வணக்கம். இந்த வீடியோவில் 7/9/2025 சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணத்தை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது சார்ந்து விவரங்களை பார்ப்போம். சந்திர கிரகணம் இன்று 7/9/2025 இரவு நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணம் பூரண சந்திர கிரகணமாக நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகண நாளில் கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி பார்ப்போம். சந்திர கிரகணம் இன்று 7/9/2025 இரவு 9:56 தொடங்கி நள்ளிரவு 1:26 நிறைவடைய உள்ளது. 1:26 பகுதி கிரகணமாக துவங்கும். அப்போது சந்திரன் இருண்ட கருநிழல் பகுதிக்குள் நுழையும். அந்த கிரகணத்தை எளிதாக காண முடியும். இரவு 11:01 முதல் நள்ளிரவு 12:33 வரை சந்திரன் முழுமையாக மறையும். அதிகாலை 1:26 மணிக்கு சந்திரன் கருநிழல் பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேறும். அதிகாலை 2:25க்கு புறநிழல் பகுதியை விட்டு வெளியேறும். இந்த சந்திர கிரகணம் India, Europe, Australia, Africa, Antarctica, மேற்கு பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், கிழக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகியவற்றில் தெரிய உள்ளது. இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்க்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கிரகணம் தொடங்குவதற்கு சுமார் 7 மணி நேரத்திற்கு முன்பாக தோஷகாலம் தொடங்குகிறது. கிரகணத்தின் போது உங்கள் மனதுக்கு பிடித்த தெய்வங்களை நினைத்து ஜபம், தியானம் செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், கந்தசஷ்டி கவசம் போன்ற மந்திரங்களை, ஸ்லோகங்களை கூறலாம். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் ஒரு இருட்டறையில் அமர்ந்து கொண்டு தெரிந்த சுவாமி ஸ்லோகங்களை கூறுவது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தின் போது கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகண நேரத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. கிரகணத்தின் போது நகங்களை வெட்டுவது, முடியை சீவுவது, பல் துலக்குவது போன்ற செயல்களில் கர்ப்பிணி பெண்கள் ஈடுபடக்கூடாது. கிரகண நேரத்தின் போது தூங்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. மிக முக்கியமாக கிரகண நேரம் துவங்குவதற்கு 7 மணி நேரத்திற்கு முன்பு உணவை சாப்பிட்டு விடுவது நல்லது. வயதானவர்கள், நோயாளிகள், மருந்து மாத்திரை எடுப்பவர்கள் இதிலிருந்து விதிவிலக்கு பெறுவார்கள்.
கிரகணத்தின் போது உணவு சமைப்பதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். கிரகண காலத்தில் யாரும் உணவு தண்ணீரை உட்கொள்ளக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. கிரகணம் முடிவடைந்தவுடன் குளித்துவிட்டு சாப்பிட வேண்டும். கிரகண கதிர்கள் உணவுப் பொருட்களை தாக்காமல் இருக்க அனைத்து உணவு மற்றும் தண்ணீரிலும் துளசி இலைகள், தர்பை, அருகம்புல் இலைகளை போட்டு வைப்பது நல்லது. கிரகணம் முடிவடைந்த பின்பு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு காலையில் ஆலயம் சென்று விட்டு இறைவனை வணங்கிய பின்பு அன்றைய பணிகளை தொடங்குவது நல்லது. குறிப்பாக கிரகணம் தொடங்குவதற்கு 7 மணி நேரத்திற்கு முன்பாக உணவு அருந்தி விட வேண்டும். அடுத்த நாள் திங்கட்கிழமை காலை எழுந்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு காலை உணவு அருந்துவது நல்லது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.